போகிறோன்னா ஒன் பாட் ரைஸ் பார்க்க போகிறோம். ஒன் பாட் ரைஸில் வந்து வெத்தலையும் பூண்டு, வெத்தலை பூண்டு சாதம் பண்ண போகிறோம். வெத்தலை உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். இதை கட் பண்ணி போட்டுட்டு பூண்டு வந்து ஒரு ரெண்டு பூண்டு, பெரிய முழு பூண்டு இருக்குல்ல, அதை கட் பண்ணி வச்சுருக்கேன். இதுக்கு தேவையான பொருள் வந்து பிரிஞ்சி இலை, பட்டை, லவங்கம் ஒன்று, இது இந்த பூ சொல்லுவாங்க இல்லையா அது, சோம்பு, அப்புறம் எண்ணெய் தாளிக்க, வெங்காயம் ரெண்டு வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், தக்காளி ஒரு தக்காளி, கொஞ்சமாக புதினா அந்த வாசத்துக்கு, வெத்தலை வந்து மூணு வெத்தலை கட் பண்ணி வச்சுருக்கேன், பச்சை மிளகா ரெண்டு பச்சை மிளகா. நம்ம காரம் வந்து கம்மியாக போட போகிறோம், பச்சை மிளகா காரம் தான் நம்ம சாதத்துக்கு. அடுத்ததாக வந்து அரிசி, பாஸ்மதி அரிசி கழுவி ஊற வச்சு வச்சுருக்கேன். இப்போ நம்ம வந்து எப்படி பண்ணுறது பார்க்கலாம். கொடுத்துக்கலாம். பட் ஆனால் அந்த குக்கரில் நம்ம அப்படியே பிரிஞ்சி மாதிரி தாளிக்க போகிறேன். அதுவுமே நான் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். நீங்கள் வந்து பசங்களுக்கு ஸ்கூலுக்கு, ஆஃபீஸ்க்கு அந்த மாதிரி கொடுத்து அனுப்பிச்சிங்கன்னா ரொம்ப நல்லது. ஏன்னா ஹெல்த்தியாகவும் இருக்கும். நம்ம கார்லிக்கு, அந்த வெத்தலை எல்லாமே வந்து உங்களுக்கு நல்ல ஹெல்த்தியான இன்க்ரீடியன்ஸாக. ஸோ அது வந்து உடம்புக்கும் ரொம்ப நல்லது. இப்போ நம்ம குக்கர் காஞ்சிச்சு, எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் வந்து ஒரு மூணு ஸ்பூன் தான் விட்டுருக்கேன். எண்ணெய் காஞ்சதும் பிரிஞ்சி இலை, சோம்பு, பட்டை, அது பட்டை லவங்கெல்லாம் பொரிஞ்சிடுச்சு. இது வந்து பட்டர் வந்து கொஞ்சமாக பட்டர் போட்டுக்கலாம். பட்டர் போட்டுட்டு நம்ம பூண்டு, இஞ்சி அதை போட்டுக்கலாம். இதில் வந்து அரைக்கிற வேலைலாம் எதுவும் கிடையாது. நம்ம அப்படியே போட்டு தான் வதக்கி தாளிக்க போகிறோம். வெங்காயம் போட்டுக்கலாம். வெத்தலை வெத்தலை வந்து மூணு வெத்தலை கட் பண்ணி வச்சுருக்கேன் பொடியாக. அடுத்ததாக பச்சை மிளகா ரெண்டு பச்சை மிளகா நீட் நீட்டாக கீறி வச்சுருக்கேன். இது நல்லா வதங்கணும். இப்போ வெங்காயம் வந்து ஓரளவுக்கு கண்ணாடி பதத்துக்கு வதங்கிடுச்சு. ரொம்ப வதக்க வேண்டாம். அடுத்ததாக தக்காளி போட்டுக்கலாம்.
சால்ட்டு போட்டுக்கலாம். தக்காளி கொஞ்சம் வதங்கியிருக்கு, சால்ட்டு போட்டுக்கலாம். அரிசி வந்து இந்த ஒரு கப்பில் போட்டிருக்கேன். அதே கப்பில் தான் நம்ம தண்ணி அளந்து ஊற்ற போகிறோம். இப்போது மஞ்சள் பொடி போட்டுக்கலாம். நான் வர ம பச்சை மிளகா போட்டதுனால மிளகாத்தூள் கம்மியாக போட்டுக்கிறேன். இது வந்து குழம்பு மிளகாத்தூள் தான் போடுறேன். ஏன்னா ரொம்ப காரம் இருக்கக்கூடாது. காரம் அதிகமாக இருந்தால் நம்ம வெத்தலையோட அந்த வாசம் இதுவாகிடும். வெத்தலை காரம் நமக்கு பொதுவாகாது. இந்த காரம் போய் வெத்தலை காரம் அடங்கிடும். இது வந்து கொஞ்சம் அப்படியே அந்த தக்காளியெல்லாம் கொஞ்சம் நசுங்கி வந்ததுக்கப்புறம் நம்ம தண்ணி விட்டுட்டு அப்புறம் அரிசி போட்டுக்கலாம். இப்போ வந்து நம்ம தக்காளி ஓரளவு வதங்கிடுச்சு. நம்ம தண்ணி ஊற்றிடலாம். தண்ணி ஊற்றிட்டு அப்புறம் அரிசி போட்டுக்கலாம். இந்த ஒரு கப்பு அரிசி அரிசி சொன்னேன் இல்லையா, ஒன்றரை கப்பு தண்ணி ஊற்றிக்கலாம். இது கொஞ்சம் கொதிக்கட்டும். கொதிச்சதை நம்ம அரிசி போடணும். தண்ணி நல்லா கொதிச்சிருச்சு, அரிசி போட்டுடலாம். இது வந்து கழுவி ஊற வச்சு வச்சுருக்கேன், அதனால் அப்படியே போட்டுடலாம். இது வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும், சூப்பராக இருக்கும். நல்ல ஹெல்த்தியும் கூட பசங்களுக்கெல்லாம். வெத்தலை வந்து சளியெல்லாம் சேர்ந்தா கூட நல்லா குழந்தைங்களுக்கு கொடுத்தீங்கன்னா நல்லா சளி சேராமல் இருக்கும். ரெண்டாவது நம்ம பூண்டு போட்டிருக்கனால இன்னும் நல்லா ஹெல்த்தியாக இருக்கும். இதை அப்படியே கலர் வேண்டாம். இது மேலே கொத்தமல்லி போட்டுக்கணும். புதினா கொஞ்சமாக போட்டிருக்கேன், நிறைய இல்லை. இப்போ நம்ம வந்து இதை மூடி விசில் போட்டுடலாம். ஒரு விசில் வந்தால் போதும். இது வந்து உங்களுக்கு ஒரு ஜஸ்ட்டு ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸில் ரெடி ஆகிடும். ஒன் பாட் ரைஸு காலையில் சீக்கிரத்தில் ரெடி பண்ணி கொடுக்குறதுக்கு யூஸ் ஆகும். விசிலை மாற்றி போட்டுட்டேன். விசில் போயிடுச்சு. ஒரு நம்ம கலந்து பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு. செம்மையாக வாசனை வருது. வெத்தலை வாசனை அப்படியே கும்முன்னு வருது. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், நல்லா ஊசி ஊசியாக சூப்பராக இருந்திருக்கு. நல்லா வெத்தலை மணம் அப்படியே கும்முன்னு இருக்குது. வெத்தலையும் பூண்டும் நல்லா வாசனையாக இருக்குது. நமக்கு வந்து சாப்பாடு ரெடி. இப்போ இப்போ நம்ம சாப்பிட போகிறோம். ஓகேவா? Okay friends, bye. Video பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. பாய்.